இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணி என்னை வெளியே எடுத்து விட்டிங்கன்னா, அதுக்காக தான் நான் அந்த வீடியோ செஞ்சு போடுறேன். ப்ளீஸ் எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணி என்னை வெளியே எடுத்து விடுங்க ப்ளீஸ்.
மல்லாவி பாண்டியன் குலத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் சவுதி அரேபியாவில் வேலைக்கு சென்ற நிலையில் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றார். மாடியிலிருந்து இரண்டு முறை கீழே விழுந்திருக்கின்றார். அது தவிர அங்கிருந்து இங்கு வருவதற்கு முயற்சி செய்கின்றார். ஆனால் அவரால் வர முடியவில்லை. அதற்கு எட்டு லட்சம் ரூபாய் வரை பணம் கேட்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குடும்பம் இங்கே இருக்கின்ற நிலையில் மிகவும் அவதிப்படுவதாக அந்த பெண் காணொலி ஒன்றினை எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மல்லாவி பாண்டியங்குளத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் திருமணமாகி ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் கணவர் அந்த பெண்ணை விட்டு சென்று விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்றாக இருந்த காலப்பகுதியிலே இருவரும் சேர்ந்து லோன் எல்லாம் எடுத்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகாக மனைவியின் தலையில் அனைத்தையும் கட்டிவிட்டு கணவன் அவரை பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் கணவனின் தாய் தந்தை அதே பாண்டியன்குள பகுதியில் வசிப்பதாகவும் ஆனால் எந்தவித தொடர்பும் தங்களுக்கு இல்லை என்றும் அந்த பெண் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர தனக்கு ஐந்து வயதிலே ஒரு பிள்ளை இருப்பதாகவும் அந்த பிள்ளை தற்பொழுது முன்பள்ளியில் படித்து வருவதாகவும் இரண்டு தங்கைகள் இருப்பதாகவும் ஒரு தம்பி இருப்பதாகவும் தாய் தந்தை வயது முதிர்ந்தவர்கள் என்றும் அவர்களால் இயலாதென்றும் எனது பிள்ளையையும் எனது தம்பி தங்கைகளையும் நான் தான் பார்க்க வேண்டும், இது தவிர கடன் வேறு நிறைய இருந்தது, கணவன் வேறு விட்டு சென்று விட்டார். இவ்வாறான பின்னணியில் தான் கடந்த வருடம் நான் சவுதி அரேபியாவுக்கு வந்தேன். எப்படியாவது இங்கு வேலை செய்து கடன்களை எல்லாம் கட்டி முடித்து எனது குடும்பத்தை ஓரளவு நல்லாக்கி விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இங்கு வந்தேன். ஆனால் இங்கு வந்ததன் பின்னர் தான் பல துன்பங்களை நான் அனுபவிக்கின்றேன். காலை ஒன்பது மணிக்கு எனது வேலையை நான் ஆரம்பித்தால் மறுநாள் அதிகாலை வரை நான் வேலை செய்ய வேண்டும். பல மணித்தியாலங்களாக தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். பல துன்பங்களை நான் இங்கு அனுபவித்து வருகின்றேன். அதை தவிர இரண்டு முறை மாடியிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் நான் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தேன். என்னை அனுப்பிய முகவருக்கு நான் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னை எப்படியாவது மீள நாட்டுக்கு எடுங்கள் என்று நான் கூறியிருந்தேன். ஆனால் அதற்கு பிறகாக அவர் என்னுடன் தொடர்பு கொள்ளவில்லை. அதை தவிர நான் இங்கிருக்கின்ற அலுவலகங்கள் அனைத்துக்கும் சென்று என்னை இலங்கைக்கு அனுப்புங்கள் என்று கேட்டேன். அவர்கள் எட்டு லட்சம் ரூபாய் வரை கேட்கின்றார்கள். என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை, தயவு செய்து என்னை யாராவது நாட்டுக்கு எடுத்து விடுங்கள் என்று அந்த பெண் கண்ணீர் மல்க ஒரு காணொலி ஒன்றினை எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இதே போன்று பல பெண்கள் இவ்வாறு வெளிநாடுகளுக்கு சென்று, முக்கியமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பலரை பல சந்தர்ப்பங்களில் பலர் மீட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் பலர் அங்கு பல துன்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் மல்லாவியைச் சேர்ந்த இந்த பெண்ணும் பல துன்பங்களை தாங்கிக் கொண்டு அங்கே இருக்கின்றார். குடும்பமும் இங்கு தனியாக தவித்து வருகின்றது. குடும்பமும் இங்கு மிகவும் வறுமைக்குள்ளான நிலை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காணொலியை பார்ப்பவர்கள் முடிந்தவரை உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். ஒரு வகையில் அரசாங்கத்தை நாடி அதனூடாக அந்த பெண்ணை எடுக்கலாம் என்றால் எடுங்கள், அல்லது அந்த பெண்ணை காசு கொடுத்து எடுக்கலும் என்று சொன்னால், அல்லது அந்த பெண்ணுக்கான பணத்தை கட்டி எடுக்கலும் என்று சொன்னால் அது தொடர்பான நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுங்கள், எப்படியாவது இந்த பெண்ணுக்கு உதவுங்கள். கடந்த ஒரு மாத காலமாக என்னிடம் தொடர்பு கொண்டு ஏதாவது செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இதே போல பல பெண்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்கின்றார்கள். ஆனால் அது தொடர்பாக சில நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கின்றோம், அது காலதாமதமாகின்றது. இந்நிலைத்தான் அந்த பெண் நான் காணொலி ஒன்றினை பதிவு செய்கின்றேன், எனக்கு யாராவது உதவி செய்யட்டும் என்று வெளிப்படையாக இவ்வாறு காணொலியை அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆகவே இதை பார்ப்பவர்கள் நீங்களே உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதற்கு முன்வாருங்கள். அது தொடர்பாக அந்த பெண்ணிடம் நீங்கள் நேரடியாக பேசலாம். இந்த நிலையில் அந்த விவகாரம் தொடர்பாக நான் சொல்லுகிற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை மேற்கொள்ளுங்கள். அதன் ஊடாக அந்த பெண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நேரடியாக பேசி அந்த பெண்ணை எப்படி இங்கு நாட்டை கொண்டு வரலாம் என்பது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் சைபர் ஏழு ஆறு ஒன்பது எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு, மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது எட்டு ஐந்து ஆறு எட்டு ஐந்து எட்டு என்கின்ற இந்த தொலைபேசிக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் அழைக்கலாம். அதேவேளை இலங்கையில் இருந்தால் நேரடியாகவும் நீங்கள் அழைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். எனவே இந்த பிரச்சனையை உங்கள் மத்தியில் நான் முன்வைக்கின்றேன். நீங்கள் இது தொடர்பாக முடிந்தவர்கள் உதவிகளை செய்யுங்கள். அதாவது பண உதவிதான் செய்ய வேண்டும் என்றில்லை, அந்த பெண்ணை வேறு வழியில் எடுக்கக்கூடிய வசதி இருக்குமாக இருந்தால் அதை பார்த்து நீங்கள் எடுப்பதற்கு உங்கள் உதவிகளை நீங்கள் செய்யலாம். அதை தவிர தொடர்ந்து அந்த பெண் அனுப்பி வைத்துள்ள காணொலியை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
வணக்கம். நான் பாண்டியங்குளம், மல்லாவி பாண்டியங்குளத்தில் வசிக்கிறேன். அம்மா அப்பா எல்லோரும் இருக்காங்க. எனக்கு சின்னதுலேருந்தே அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. நானும் பாண்டியங்குளத்தில் ஒருத்தர் தான் கல்யாணம் முடித்தேன். அவர் இப்போ கல்யாணம் முடித்து நான் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு அஞ்சு வயசில் ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்கள அம்மா கிட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன். விட்டுருக்கேன், இருக்காங்க, அம்மா கூட தான் இருக்காங்க. அவங்க படிக்கிறாங்க, நேசரி படிக்கிறாங்க. இவர் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே என்னை விட்டுட்டு போயிட்டார். ரொம்ப கடன், ரோ லோனெல்லாம் எடுத்துகிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டார். எங்களோட மாமி மாமாக்கெல்லாம் எங்களோட ஊரில் தான் இருக்காங்க, பாண்டியங்குளத்தில் தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் பெருசாண்டு என்னோட கதைக்கிறதெல்லாம் இல்லை. அவர் விட்டுட்டு போனதிலே கதைக்கிற இல்லை. எங்களோட அப்பாவுக்கு இப்போ எழுபத்தஞ்சி வயசு, அம்மாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. ரெண்டு தம்பியாக்கள் படிக்கிறாங்க. ரெண்டு தங்கச்சி, ஒரு தங்கச்சி, ரெண்டு த ஒரு தம்பியும் படிக்கிறாங்க. என் மகளை நான் அங்கே தான் விட்டுட்டு நான் இப்போது சவுதி அரேபியாவுக்காக நான் வேலைக்கு வந்திருக்கேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் மாதம் பதினாலாம் தேதி இங்கே வேலைக்கு வந்தேன். எனக்கு வந்து இங்கே வந்ததுலேருந்தே இப்படி சரியான கஷ்டம். நான் ஏஜென்சிக்கெல்லாம் கால் பண்ணி எல்லாம் கதைச்சேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னைய வெளியெடுங்க அப்படின்னு. அப்போ என்னை அனுப்புன ஒரு அண்ணா என்னைய அவர் வந்து அனுப்புனார். அந்த அண்ணா கிட்ட நான் கதைச்சேன், அண்ணா என்னை எடுத்து விடுங்கன்னு. அடுத்த நாள் விடியக்கு நான் கால் பண்ணுறேன்னு சொன்னார். அவர் கூட எனக்கு கால் பண்ணலை. நான் இங்கேருந்தே வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணிலாம் கதைச்சேன். அவங்க சொன்னாங்க, அம்மா எடுக்கிறேன்டாமா எட்டு லட்ச ரூபா காசு கட்டணும் அப்படின்னு. எட்டு லட்ச ரூபா காசு கட்டுறதுக்கு எனக்கு எங்களுக்கு அப்படி என்ன வசதி இல்லை. இங்கே நான் வந்து விடிய காலம் ஒம்பது மணிக்கு நான் எழும்புவேன் வேலைக்கு. ஒம்பது மணிக்கு எழும்புனா விடிய ஒம்பது மணிக்கு எழும்பி இரவு ரெண்டு மூணு மணிக்கு தான் நான் தூங்குறது, படுப்பேன். ரொம்ப வேலை கஷ்டம். நான் ரெண்டு தடவை இங்கே மாடியிலேருந்தெல்லாம் கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலெல்லாம் இருந்தேன். ரொம்ப கஷ்டம் எனக்கு இங்கே வேலை. எல்லா இடங்களும் நான் ஹெல்ப் கேட்டிருக்கேன், யாருமே எனக்கு உதவி செய்யலை. யாராவது என்னை உதவி செஞ்சு வெளியே எடுங்க ப்ளீஸ். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ செஞ்சேன். என்னை யாராவது வெளியே எடுங்க ப்ளீஸ். நான் எங்கள் அம்மா கூட இப்போ ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க. அவங்கள பார்க்குறதுக்கு கூட யாருமே இல்லை. அதுக்காகத்தான் நான் இங்கே நானும் இங்கே ரொம்ப கஷ்டப்படுறேன். நீ யாராவது வெளியே எடுத்து விடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் நான் இந்த வீடியோ செஞ்சு போடுறேன். அதே மாதிரி எங்கள் அம்மா ரொம்ப உடம்புக்கு முடியாங்க. சொந்தம் பந்தம்னு எங்களுக்குன்னு யாரும் இல்லை. அம்மா அம்மாவுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என் புள்ள தனியாக, என் தங்கச்சி தம்பி ஆக்கெல்லாம் தனியாகிடுவாங்க. எங்கள் அப்பாவும் ரொம்ப வயசாயிடுச்சு. அப்பாவுக்கு இப்போ எழுபத்தஞ்சி வயசு. அப்பா பனைமரத்தில் ஏறி கீழே விழுந்து நாரி எலும்பு முறிஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அவங்களுக்கு அப்பா ரொம்ப அம்மா கடன் பட்டு அந்த கடனெல்லாம் இப்போ நான் தான் கட்டியிருக்கேன். எனக்கு இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணி என்னை வெளியே எடுத்து விட்டிங்கன்னா அதுக்காக தான் நான் அந்த வீடியோ செஞ்சு போடுறேன். ப்ளீஸ் எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணி என்னை வெளியே எடுத்து விடுங்க ப்ளீஸ். வணக்கம். நான் பாண்டியங்குளம், மல்லாவி பாண்டியங்குளத்தில் வசிக்கிறேன். அம்மா அப்பா எல்லோரும் இருக்காங்க. எனக்கு சின்னதுலேருந்தே அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. நானும் பாண்டியங்குளத்தில் ஒருத்தர் தான் கல்யாணம் முடித்தேன். அவர் இப்போ கல்யாணம் முடித்து நான் எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு அஞ்சு வயசில் ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்கள அம்மா கிட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன். விட்டுருக்கேன், இருக்காங்க, அம்மா கூட தான் இருக்காங்க.